பொதுவாக அடை தோசை பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சேர்த்து தான் பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறுதானியமும் நம்ம பாரம்பரியமான அரிசி வகைகளும் சேர்த்து சுவையான ஆரோக்கியமான அடை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் கேழ்வரகு, அதே கப்பில் ஒரு கப் துவரம் பருப்பு, ஒரு கப் கவுனி அரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் கம்பு, ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு கப் சோளம், ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சோளமும் கவுனி அரிசியும் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி, மூணு வரமிளகா, மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை உடனே சுடாமல் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சுட்டிங்கன்னா இன்னும் சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் கழித்து இதில் வெங்காயம், கேரட், கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட முருங்கைக்கீரை இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். மாவு கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடை ஊற்ற ஆரம்பிச்சலாம். கொஞ்சமாக ஊற்றிட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால மூடி வச்சு வேக வைக்கும் போது இன்னும் நல்லா வெந்து வரும். இதே தோசை மாவு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கேரட்லாம் சேர்க்காம நார்மலாக தோசை மாதிரி ஊற்றி எடுத்தாலும் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக வரும். மொறு மொறுன்னு சாப்பிடணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி ஊற்றி கொடுக்கலாம். இந்த அடை தோசை பார்த்தீங்கன்னா ஆறுனப்புறம் சாஃப்டாகவே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.